கர்த்தருடைய மகா பரிசுத்த நாமம் ஸ்தோத்திரிக்கப்படுவதாக. 2 நாளாகமம் 19ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம். நீங்கள் திடமனதாயிருந்து காரியங்களை நடத்துங்கள், உத்தமனுக்கு கர்த்தர் துணை என்று வாசிக்கிறோம். நம் அநேக நேரங்களிலே நம்முடைய காரியத்தை நடத்துவதற்கு யோசிக்கிறோம், பின்வாங்குகிறோம். ஏனென்றால் அந்த காரியத்தின் முடிவு எப்படி இருக்கும் என்பதை நாம் அறியோம். ஆகவே நாம் பயப்படுகிறோம். நாம் கர்த்தருடைய பார்வையிலே உத்தமனாய் இருப்போமானால், தேவன் நமக்கு துணை நிற்பாரானால், நாம் காரியத்தை அல்ல காரியங்களை நடத்துகிறவர்களாய் தேவன் நமக்கு ஆத்துமாவிலே பலன் தந்து நம்மை தைரியப்படுத்துகிற தேவன் நமக்கு திட மனதை தர அவர் போதுமானவராகவே இருக்கிறார். வேதாகமத்திலே நாம் பார்க்கும் பொழுது யோசுவாவை தேவன் இப்படியாக பலப்படுத்துகிறார். பலன் கொண்டு திடமனதாயிரு என்று. ஏனென்றால் மோசே மரித்த பின்பு அவனுக்கு ஒரு மிகப்பெரிய பொறுப்பு கொடுக்கப்படுகிறது. தனக்கு முன்பாக இருக்கிற ஜனங்களை வழி நடத்த வேண்டும், தேசத்தை பங்கிட வேண்டும். ஆனால் அவன் பயந்து போய் நிற்கிறான். ஏனென்றால் இந்த இஸ்ரவேல் ஜனங்கள் மோசேக்கு முன்பதாக எப்படியெல்லாம் வாதாடினார்கள், எப்படியெல்லாம் முறுமுறுத்தார்கள். இவர்கள் முறுமுறுக்கும் போதெல்லாம் மோசேயும் ஆரோனும் தேவனுக்கு முன்பதாக முகங்குப்புற விழுந்து கிடந்ததையெல்லாம் இவன் பார்த்து வளர்ந்தவன். ஆகவே பயம் சூழ்ந்து கொள்கிறது. தேவன் சொல்லுகிறார் யோசுவா 1:9, நான் உனக்கு கட்டளையிடவில்லையா? பலன் கொண்டு திடமனதாயிரு, திகையாதே, கலங்காதே, நீ போகும் இடமெல்லாம் உன் தேவனாகிய கர்த்தர் உன்னோடு கூட இருக்கிறார் என்று தம்முடைய வார்த்தையினாலே அவனை பலப்படுத்துகிறார். அந்த யோசுவாதான் 10ஆம் அதிகாரம் 25ஆம் வசனத்திலே ஜனங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாயிருங்கள், நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்களை எல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார் என்று ஜனங்களை திடப்படுத்துகிறவனாய் அங்கு மாறி போகிறான். அத்தனை பெரிய திட மனதை தேவன் அவனுக்கு தந்தார் என்று நாம் பார்க்கிறோம். நம்முடைய வாழ்க்கையிலும் நாம் தேவனுடைய பார்வையிலே உத்தமர்களாய் இருப்போமானால் இப்படிப்பட்ட திட மனதை தேவன் நமக்கு தந்து நம்முடைய காரியங்களை நாம் செய்வதற்கு அவர் நம்மை பலப்படுத்துகிறவராகவே இருக்கிறார். அவர் தயவுள்ளவனுக்கு தயவுள்ளவராக இருக்கிறார், உத்தமனுக்கு உத்தமனாக இருக்கிறார். வேதாகமத்திலே சில உத்தமர்களை நாம் பார்க்கலாம். நோவாவை குறித்து தேவன் சொல்லுகிறார், அவன் உத்தமன் என்று. அவன் தேவனோடு கூட சஞ்சரிக்கிறவனாயிருந்தான். யோபு உத்தமனும் சன்மார்க்கனுமாயிருந்தான்.
எதற்கென்றால் அவன் அதிகாலமே தேவனை தேடுகிறவனாயிருந்தான். தானியேலை குறித்து பார்க்கும் பொழுது அவன் உண்மையுள்ளவனாய் இருந்தபடியினால் அவனை யாதொரு குற்றமும் அவனிலே காணப்படவில்லை என்று சொல்லி பார்க்கிறோம். ஏனென்றால் அவன் தவறாதபடி 3 வேளை ஜெபிக்கிறவனாயிருந்தான். இந்த 3 பேரும் உடைய வாழ்க்கையிலும் தேவனை தேடுகிற அனுபவம் இருந்தது. ஆகவே இவர்கள் மூவரையும் தேவன் எல்லா சூழ்நிலைகளிலும் தப்புவிக்கிறவராகவே இருந்தார். ஏனென்றால் பாவிகளோடு நீதிமானை தேவன் ஒருபோதும் அழிப்பதில்லை. அதேபோல் நீதிமானோடு பாவியை பாதுகாப்பதும் இல்லை. ஆகவே தன் தன் ஆத்மாவுக்காக இவர்கள் தெய்வ சமூகத்திலே நிற்கிறவர்களாய் இருந்தார்கள். நாமும் நம்முடைய ஆத்துமா தேவனுக்கு முன்பதாக உத்தமமாய் இருக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு துணை நிற்கிறதோடு மாத்திரமல்ல, நமக்கு திட மனதை தந்து நம்முடைய காரியங்களை நாம் நடத்துவதற்கு வேண்டிய பலனை அவர் தருகிறவராகவே இருக்கிறார். இந்த நோவா தன்னுடைய பிரதிஷ்டையிலே பின்வாங்கவில்லை. யோபு தான் உடன்படிக்கை பண்ணினதிலே பின்வாங்கவில்லை. தானியேல் தான் எடுத்த தீர்மானத்திலே பின்வாங்கவில்லை. இப்படி நாம் தேவ சமூகத்திலே உத்தமமாய் இருக்கும் பொழுது தேவன் நமக்கு கூட இருந்து நம்முடைய காரியங்களை நடப்பிப்பாராக. ஆமேன். ஜெபம். பிதாவாகிய தேவனே, குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தின் மூலமாய் உம்முடைய சன்னிதானத்திலே வருகிறேன். தன் விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான் என்ற வேத வார்த்தையின்படி இப்பொழுதும் ஆண்டவரே ஐயா, நாங்கள் உம்முடைய சமூகத்திலே நாங்கள் வருகிறோம். எங்கள் ஆத்துமாக்களுக்காய் நாங்கள் ஆண்டவரே உம்முடைய சமூகத்திலே நிற்கும் போதெல்லாம் எங்களை பார்க்கிற தேவன் உத்தமனாய் எங்களை பார்த்து எங்களோடு கூட துணை நின்று எங்கள் காரியங்களை நீரே நடப்பிக்கும்படியாய் அப்படிப்பட்ட விசுவாசத்தை நீர் எங்களிலே தரும்படியாய் ஜெபிக்கிறோம், தாழ்த்துகிறோம், மகிமைப்படும். இயேசுவின் மூலம் ஜெபங்கேளும் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன்.